அப்பா மக்களை சொல்றதாங்க வேற நீதிபதி ஜட்ஜு அவர்கள் வராமல குடிக்கவே மாட்டேன் இருக்கவே மாட்டேன் கடைக்கு போக மாட்டேன் சார் சொல்றீங்க வௌடியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குடும்பஸ்தர் ஒருவரை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றபோது அவர் உயிரிழந்துள்ளார் இதனால் நேற்று அந்த பகுதியில் பதற்ற சூழ்நிலையொன்று உருவாக்கியுள்ளது வௌடியா கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்தனர் இதன்போது அந்த வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் ஒருவரை அவர்கள் துரத்தி சென்றதுடன் மோட்டார் சைக்கிள் சில்லுக்குள் தடியொன்றை வீசி தடையை ஏற்படுத்தியுள்ளனர் இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் இதனை அவதானித்த மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தியுள்ளனர் போலீசாரின் இந்த செயலுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என மக்கள் தெரிவித்ததுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்தனர் இதனால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது உயிரிழந்தவரின் சடலத்தை போலீசார் அங்கிருந்து அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த மக்கள் நீதவான் இங்கு வர வேண்டும் அவர் வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் எனவும் தெரிவித்திருந்தனர் இதனால் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நடைபெற்றது இந்த நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அங்கு நின்று மக்களிடம் கேட்டுக்கொண்டார் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் போலீசார் மீது எமக்கு நம்பிக்கையில்லை நீதவான் இங்கு வர வேண்டும் என்று நின்றனர் இதனால் அந்த பகுதியில் பெரும் கலவரம் ஏற்படுவதற்கான நிலைமை ஏற்பட்டது இதனையடுத்து திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவத்துக்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார் அதன் பின்னர் மக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் வவுனியா பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதான ராமசாமி அந்தோணி பிள்ளை என்ற குடும்பஸ்தர் என அவரது சடலத்துக்கு அருகில் மக்கள் சிறைப்பிடித்து வைத்திருந்த போலீஸ் உத்தியோகத்தரின் பெயர் பொறிக்கப்பட்ட லட்சணையொன்றும் காணப்பட்டது அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதுடன் விசீர அதிரடிப்படையினர் களத்தடுப்பு போலீசாரும் களமிறக்கப்பட்டிருந்தனர் අපේ චේත වාන ඇකල බ රි කවදායි ඒ අපි මේක මෙ මාඩ පවිදනමින් වාරි කරන යි ම මාර්රයකක් විදනින් කාරි කර ලි තු බල ට ක බලන්න ોરમસવણ રહીએ ઴જએં૿ં હીણ સૌાા હી ગૂ

எச்சாவதே யார வரல ஏ மாட்டுக்குள்ள போய் அங்க தரக்கணும் என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க ஆவராயர் அவன கொட்டுறதுல இல்ல நான் வசனம் வசனம் பச்சி கொண்டு வியா ஏய் நான் கபடியா எல்லைய

අලි පස්නැතිි කරන්න ප මි ෝවාට ඉංවාද අපි සාදාානම දරනවා කියට පැහැදි කරන්නේ අය පලස්ාන පා ැ ෙක්්චතේ වෙලායි කිය අිතැන් මේ නිදාන්ට උ හ ඇවි ිස්ම මේක ඉටින් නිතරම් යන පසට ආයෝ වේ වවයක් පසනරි මා ග හ மரியாத மட்டும்தான் கொடுக்கலாம் மரியாதைக்கு மேலே அறிக்கையில நான் இல்லை தென்னவுங்க மத்தமா மார்க்கல ஒரு கொடி இல்லை இல்லை एक बार सेट कर रहा है इ पड़ता है मैं कर रहा खराब हां आड़ी बड़ा वाला ये है ये है बड़ा वाला इ पड़ियो परमोटीज का जो बोलते हैं अपनी खट्टम अपनी गुण कर रहे हैं ये है और वाला ઉ <coughs> 咋的？